வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Ashok Leyland கம்பெனி தயாரிப்பு ஒரு டிப்பர் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த Ashok Leyland டிப்பரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிப்பரோட மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா 2008 மாடல் வண்டி. இந்த டிப்பரில் BS-2 engine இந்த வண்டியில் இருக்குது. இந்த வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை தேர்ட் ஓனர்கிட்ட வண்டி இருக்குது. இந்த டிப்பரோட கெப்பாசிட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா 4 யூனிட் tipper தான் இது. இந்த வண்டியோட பாடி பில்டிங் பொறுத்தளவுக்கு திருச்செங்கோடு பாடி பில்டிங்கில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டிப்பர் பொறுத்தளவுக்கு நல்லா ரன்னிங் கண்டிஷனில் ஓடிட்டுருக்கு. வண்டியோட FC பொறுத்தளவுக்கு இன்னும் இந்த மாதத்தில் தான் வருது. அதை FC வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு இன்னும் 11.5 மாதம் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸும் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. இந்த டிப்பர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் போன்றவை தெளிவான கண்டிஷனில் கரண்ட்டில் ரன்னிங் ஆகிட்டுருக்கிற லாரி தான் இது. இந்த டிப்பரோட பாடி பில்டிங் பொறுத்தளவுக்கு திருச்செங்கோடு டைப் பாடி பில்டிங் தான் இந்த வண்டியில் உள்ளது. இந்த டிப்பரோட டயர் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பொறுத்தளவுக்கு 4 டயருமே ரீபில் டயரு, அதுவும் ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த டிப்பர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்தில் மூணாவது ஓனரிடம் இந்த வண்டி உள்ளது. இந்த Ashok Leyland 2008 மாடல் டிப்பரோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா 8,60,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க. இந்த விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. அது போக எஃப்சியும் பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க, அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.